ரொம்ப விதவிதமான ட்ரெஸ்ஸு இருக்கு. டிசைன்ஸு செம்மையாக இருக்கு பாருங்க. Fancy tops super. ஏம்மா இது என்னதுமா?
இதுதான், இது எல்லாமே ஷால்.
ஓ ஷாலா? சூப்பராக இருக்கு ஷாலு.
ஷால், தாவணி.
ஓ தாவணி ஷாலு அந்த மாதிரி ஷால்.
எங்ககிட்ட X L nighty, double X L nighty, triple X L, four X L எல்லா சைஸுமே இருக்குண்ணே. ஐநூற்றி எண்பத்தஞ்சு.
ஐநூற்றி எண்பத்தஞ்சுக்கு அட்டகாசமாக இருக்கு சாரி, சூப்பராக இருக்கு. வேற அங்கெல்லாம் என்ன இருக்கு?
அதெல்லாம் பூனை சரிண்ணா, அதெல்லாம் டாப்பு.
பூனம் சார்.
ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம Ramanathapuram மாவட்டத்தில் பனைக்குளத்தில் Alagankulam அப்படிங்கிற அழகான ஊரில் புதிதாக துவங்கப்பட்ட மரியம் ஜவுளி கடையில் தான் இருக்கும். பாருங்கள், இந்த மரியம் ஜவுளி கடை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கே வந்து கீழே வந்து ரெஸ்டாரண்ட் மாதிரியான ஒரு ஹோட்டலும், அதுக்கப்புறம் வந்து பேக்கரியும், அதுக்கப்புறம் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குது. அது போக இப்போ புதியதாக அழகாக ஒரு ஜவுளி கடை வந்து திறந்திருக்காங்க. இந்த ஜவுளி கடையை வந்து திறந்து வைத்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம மதுரை கேஎம் சாரீஸ் உரிமையாளர் திரு கமருதீன் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து Ramanathapuram மகாராஜா அவர்களும், அதுக்கப்புறம் முக்கிய விஐபிக்களும் சேர்ந்து இந்த கடையை வந்து திறந்து வைத்தாங்க. ஸோ இந்த கடை வந்து ரொம்ப விமர்சையாக வந்து மக்களுடைய பேராதரவுடன் வந்து இது திறந்து வைக்கப்பட்டது.
கைத்தட்டலோட சூப்பர் சூப்பர்.
ஓகே மக்களே, இப்போ வந்து திறப்பு விழா வந்து ரொம்பவுமே கோலாகலமாக நடந்தது. ஸோ இப்போ இங்கே கலெக்ஷன்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஒன்றா பார்க்கலாம் வாங்க.
ஸோ இங்கே வந்து டாப்ஸு வந்து ரொம்ப விதவிதமான ட்ரெஸ்ஸு இருக்குது. டிசைன்ஸு செம்மையாக இருக்கு பாருங்கள். ஃபேன்சி டாப்ஸு சூப்பர். ரம்ஜானுக்கு அருமையான டிசைன் பாருங்கள். அதுக்கப்புறம் இது கல் வச்சது, கல் வச்ச டாப்ஸு. இதெல்லாம் எவ்வளோன்னா நானூற்றி அறுபத்தி ஐந்து. ஸோ ரீட்டைல் ரேட்டு. ஸோ இது பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நல்ல ரேட்டு தான், நானூற்றி அறுபது வந்து உங்களுக்கு நானூற்றி எண்பது. பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே லேட்டஸ்ட் டிசைன்ஸு செம்மையாக இருக்குது. எல்லாமே fancy fancy tops, super kurtis பாருங்கள், அருமையானது. இங்கே பாருங்கள், இது அம்பர்லா, அதுக்கப்புறம் வந்து ஆலியா கட்டு பாருங்க. இந்த இப்போல்லாம் ஃப்ரண்ட் டிசைன் இந்த மாதிரி தான் போடுறாங்க. இங்கே பாருங்க, ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. அது போக வந்து பெட்ஷீட்ஸ் இருக்குது. பெட்ஷீட்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மி ரேட்டு தான். அதுவும் வந்து பிராண்டட், இந்த கோவிந்தப்பான்னு சொல்லுவாங்க, அந்த பெட்ஷீட்டும் இப்போ கிடைக்குது. ஏம்மா இது என்னதுமா?
இதுதான், இது எல்லாமே ஷால்.
ஓ ஷாலா? சூப்பராக இருக்கு ஷாலு.
ஷால், தாவணி.
ஓ தாவணி ஷாலு அந்த மாதிரி ஷால் எவ்வளோமா அதெல்லாம்?
இதெல்லாம் நூத்தி எழுபத்தஞ்சுல இருக்கு, முப்பத்தி எட்டுல
ஆ முப்பத்தெட்டு ரூபாலேருந்து இருக்கு. முப்பத்தெட்டு ரூபாலேருந்து ஷால் வந்து ஃபேன்ஸ் இரநூத்தி எழுபது ரூபா வரை, அதாவது ஃபேன்சி ஷால் வரைக்கும் இருக்கு.
இருநூத்தி இருபது ரூபாய் வரைக்கும்.
ஓகே சூப்பர். அடுத்தது ஸோ இப்போ நம்ம வந்து நைட்டி செக்ஷன்ல இருக்கோம்.
எக்ஸ்எல்லுண்ணே. ஆ, எங்ககிட்ட X L nighty, double X L nighty, triple X L, four X L எல்லா சைஸுமே இருக்குண்ணே.
எல்லாமே இருக்கு. கொஞ்சம் டிசைன் காட்டுங்கம்மா.
என்ன ரேட் வருது இதெல்லாம்?
எல்லாமே இரநூறுபாயிலேருந்து நானூறுபா, ஐநூறுரூபா.
ஓ, இரநூறுபாலேருந்தே இருக்கு.
ஆ, இதெல்லாம் முந்நூற்றி பத்துண்ணா எம்ப்ராய்டிங் நைட்டி.
இதெல்லாம் என்ன ரேட்டு? எந்த நெட்டி நல்ல பிராண்டட்.
ஆ, பிராண்டட்.
ஓகே, இதெல்லாம் கம்மி ரேட்டு தான் இல்லை?
ஆமாண்ணே, சிம்ரன் நைட்டி நானூற்றி இருபது.
ஓகே,
ஆமாண்ணே.
பிராண்டட் பிராண்டட்னால அந்த ரேட்டு.
ஆ,
ஓகே, ஸோ பிராண்டட் நைட்டியே நம்ம ஊரில் கிடைக்குது.
ஆமாண்ணே, எல்லா விதமான நைட்டி இருக்குண்ணே எங்ககிட்ட.
ஸோ ஜென்ஸுக்கான ஜீன்ஸ் இது பாருங்க, இது அதுக்கப்புறம் இது ஒரு கம்பெனி, இது ஒரு டெனிமு, அப்புறம் பிளாக் ஸ்டோனு, அதுக்கப்புறம் வந்து காட்டன் பேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அது என்னது இழுக்கா வருமா, அது என்னது லைக்ரா. ஸோ இந்த type of cotton pants, Lycra, jeans எல்லாமே இருக்குது. எழுநூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இருக்குது. எழுநூற்றி ஐம்பது, ஆயிரம், ஆயிரத்தி நானூறு இந்த மாதிரி ரேட்டில் வந்து இருக்குது. அப்புறம் ரெடிமேட் வந்து சிறு குழந்தைகளுக்கு இங்கே பாருங்க ஸ்டைலிஷ் ஷர்ட்ஸு இப்போ நிறைய இருக்கு. ஸ்டைலிஷ் ஷர்ட்ஸு நல்லா டிசைனில் இருக்குது. பெரியவங்களுக்கும் இருக்குது, சின்ன பசங்களுக்கும் இருக்குது. ஸோ சாரீஸ் பொறுத்த மட்டும் பூனம், அதுக்கப்புறம் ஜார்ஜெட்டு, அது போக வந்து கல் வச்ச ஃபேன்சி சாரீஸு பாருங்க, கல் வச்ச ஃபேன்சி சாரீஸ். அதுக்கப்புறம் வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்க ஃபேன்சி பட்டு, ஃபேன்சி பட்டு, காப்பர் பட்டு,
எங்ககிட்ட பட்டு, பூனம், காட்டன், ஜோதிகா சாரி, ஆ, சிம்ர எல்லாமே இருக்கு.
சிம்ரன் சாரி, ஜோதிகா சாரி எல்லாமே.
எல்லாமே இருக்கு.
என்ன ரேட்ல பாருங்க, ஏதாவது ஒன்று எடுத்துக்காட்டுங்க. எவ்வளோ?
எண்ணூத்தி அறுபது, ஐநூத்தி எண்பத்தஞ்சு இந்த மாதிரிலாம் இருக்குண்ணா. ஐநூத்தி எண்பத்தஞ்சு.
ஐநூத்தி எண்பத்தஞ்சுக்கு அட்டகாசமா இருக்கு சாரி, சூப்பரா இருக்கு. சரி, அது போக இங்க பாருங்க, இதெல்லாம் கீழே ஷாலு. வேற அங்கெல்லாம் என்ன இருக்கு?
அதெல்லாம் பூனை சாரிண்ணா. அதெல்லாம் டாப்பு.
பூனம் சாரி.
ஆ,
ஓகே, ஸோ ஃபேன்சி பட்டு எல்லாமே நிறைய இருக்கு.
ஆமாண்ணா.
இதுதான் என்னது? சூப்பரா இருக்கு இந்த காட்டன்.
இதெல்லாம் காட்டன்ண்ணா. ஆ,
ஸோ காட்டன் சாரீஸும் இருக்கு. காட்டன், ஃபேன்சி காட்டன்.
ஆமாண்ணா, எண்ணூத்தி அறுபது.
ஓகே, இங்க கீழே வந்து உங்களுக்கு வாயல், அது என்ன சாரி?
வாயில் சாரி தானா?
வாயல் சாரி, காட்டன் சாரி அதுவும் கிடைக்கும்.
ஆ,
இங்க வாங்க.
ஆமாண்ணா.
ஸோ இந்த மாதிரி வாயல் சாரீஸு
விலையும் ரொம்ப கம்மி தான், நானூத்தி இருபத்தஞ்சு.
சூப்பர். ஸோ இது கிடைக்குது இங்க.
ஆமாண்ணா, எங்கிட்ட எல்லாமே கிடைக்குது.
தவிர வந்து சேல்ஸும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா மக்களுடைய ஆதரவு நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து ரம்ஜான் அப்படிங்கிறனால அந்த ரம்ஜான் கூட்டம் வந்து எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ஸோ மக்கள் வந்து நல்லா ஆதரவு தெரிவித்தாங்க. வியாபாரமும் நன்றாக நடந்தது. நன்றி, வணக்கம்.
ம்ஹும்.
அதனால நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம் உங்களை பார்க்கறதுக்காக. பார்த்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம்னு தான் இருக்கோம்.
எல்லா கலெக்ஷன்ஸுமே நல்லா தான் இருக்குது. நியூ ட்ரெண்டாக தான் இருக்குது.
ஓகேக்கா, சூப்பர் சூப்பர்.
அமைகிறதுக்கு நாங்கள் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா இங்கேருந்து நாங்கள் போகிறா இருந்தால் ராம்நாடுக்கு இருபது ஐம்பது ரூபா, ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா செலவழிச்சு தான் நாங்கள் ராம்நாடு போகணும். ஏன்னா எங்களுக்கு இந்த அழகாங்குளத்தில் இந்த இந்த ஊருக்கு பேர் Alagankulam இல்லை, அழகான் அழகாபுரி ஜமீன் உள்ள வாழ்ந்த இடம். அதனால நான் இப்போ சொல்கிறேன், இந்த கடை வந்து ரொம்ப இன்னும் வளரணும், வளர்ந்தோங்கி இருக்கணும். எல்லா மக்களும் இங்கே இங்கேயே வந்து இப்போ ஒரு ஐம்பது ரூபா ஆட்டோ பிடிச்சி இங்கே வந்து ஐநூறுரூவா கொடுத்து ஆயிரம் ரூபா கொடுத்து நாங்கள் ஆட்டோ பிடிச்சி போகிறத விட ஐம்பது ரூபா கொடுத்து ஆட்டோ பிடிச்சி இங்கே வந்து நாங்கள் பொருள் வாங்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு இதை இந்த நிறுவனம் உருவாக்கி தந்திருக்கிறாங்க.
நம்ம ஊர்லேயே வந்துருக்கிறது வந்துட்டு நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது வந்துக்கிட்டு.
ம்ஹும்.
இதுக்கு வந்து இந்த ரம ரமலானுக்குரிய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ராமநாதபுரம் எடுக்காம வெயிட்டிங்கில் இருந்தோம். இது எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு.
ம்ஹும். ம்ஹும்.
எங்களுக்கு இப்போ கூடிய விரைவில் ஓப்பன் ஆனது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம்ஹும்.
நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலியோட வந்து எடுக்கிறதுக்கு நாங்கள் தயாரான நிலையில் இருக்கிறோம்.
ம். ம்ஹும்.
வெளியெல்லாம் பார்த்துக்கிருக்கோம்.
ம்.
கலெக்ஷன்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது வந்துக்கிட்டு.
ம்.